என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
உள் ஒதுக்கீடு தொடர்பாக உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை எதிர்த்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் சென்னையில் வரும் ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதி ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அறிவித்துள்ளார். ராமச்சந்திர ஆதித்தனார் தொன்னூறாவது பிறந்த நாளையொட்டி சென்னை அண்ணா சாலையில் அவரது திருவுருவ படத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan மலர் தூவி வீர வணக்கம் செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், உள் ஒதுக்கீடு தொடர்பாக அண்மையில் உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு நல்லெண்ணத்தின் அடிப்படையிலான தீர்ப்பு இல்லை என்றும், இந்த தீர்ப்பு பட்டியல் சமூகத்தினரிடையே நிரந்தர பிளவை ஏற்படுத்தும் என்றும் தெரிவித்துள்ளார். உச்சநீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பை எதிர்த்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் சென்னையில் வரும் ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதி ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அறிவித்துள்ளார்.
ராமச்சந்திர ஆதித்தனார் அவர்களின் தொண்ணூறாவது பிறந்த நாள். இந்த நாளில் அவருக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எமது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறோம். சீபா ஆதித்தனார் அவர்கள் ஊடகத்துறையில் ஆற்றிய பங்களிப்பு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததோ அதேபோல சமூக மற்றும் அரசியல் தளங்களில் அவர் ஆற்றிய பங்களிப்பு மகத்தானது. குறிப்பாக ஈழத்தமிழர்களின் நலன்களில் மிகுந்த அக்கறை காட்டியவர். திராவிட இயக்கத்தின் பணிகள் ஈழத்தமிழர்களை நோக்கி குவிமையப்படுத்தப்படுவதற்கு ரா நம்முடைய சீபா ஆதித்தனார் அவர்களின் பங்களிப்பு மிகவும் கணிசமானது. தமிழன் கால்வாய் என்று அவர்தான் முதன் முதலில் ஒரு கனவு திட்டத்தை அறிவித்தார். அது இன்றைக்கு நிறைவேற்ற முடியாத நிலையிலே அங்கே ராமர் பாலம் கட்டினார் என்ற காரணத்தை சொல்லி தடுக்கும் நிலை ஏற்பட்டுவிட்டது. ஆதித்தனாரின் கனவை நனவாக்க வேண்டும் என்பதிலே அவருடைய அருமை புதல்வர்கள் ராமச்சந்திர ஆதித்தன் அவர்களும் சிவந்தி ஆதித்தன் அவர்களும் தம் வாழ்நாள் முழுவதும் தங்களை அர்ப்பணித்துக் கொண்டு பணியாற்றினார்கள் என்பதை தமிழ் சமூகம் அறியும். ராமச்சந்திர ஆதித்தனார் அவர்களின் பங்களிப்பை போற்றும் வகையில் அவருடைய பிறந்த ஊரில் அவருக்கு தமிழக அரசு திருவுருவச் சிலை ஒன்றை நிறுவ வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வேண்டுகோள் விடுக்கிறோம். தமிழுக்கும் தமிழ் மக்களுக்கும் ஆதித்தனார் குடும்பம் ஆற்றிய பங்களிப்பை என்றென்றைக்கும் தமிழ்ச் சமூகம் நன்றி பெருக்கோடு நினைவு கூர்ந்திடும் என்பதை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே.
ஹிண்டன்பர்க் அறிக்கையின் மூலம் அதானி ஊழல் முறைகேடு மீண்டும் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது என்றும், பாஜக அரசு ஆட்சி அமைத்தது முதல் அதானி போன்றோர் ஆதிக்கம் செலுத்தி வருவதோடு அவர்களின் ஊழல் தலைவிரித்து ஆடுகிறது என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan குற்றம் சாட்டினார்.
அறிக்கையை நான் முழுமையாக பார்க்க வேண்டும், இன்னும் படிக்கவில்லை. ஏற்கனவே இன்டர் ஹிண்டன்பர்க் அறிக்கையில் அதானி எந்த அளவுக்கு ஊழல் முறைகேடுகளில் ஈடுபட்டிருக்கிறார் என்பது அம்பலப்படுத்தப்பட்டது. ஆனால் அது கண்டும் காணாமல் அனைவராலும் கடந்து செல்லப்பட்டது அதிர்ச்சியாக இருந்தது. மீண்டும் ஊடக வெளிச்சத்திற்கு அது வந்திருக்கிறது என்பதை கவனிக்கிற போது ஜனநாயக சக்திகள் இது தொடர்பான விவாதத்தை, உரையாடலை பெரிய அளவிலே முன்னெடுப்பார்கள் என்று நான் எதிர்பார்க்கிறேன். பாரதிய ஜனதா அரசு ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து அதானி போன்றவர்களின் ஆதிக்கம் எந்த அளவுக்கு அனைத்து தளங்களிலும் மேலோங்கி இருக்கிறது என்பதை, ஊழல் முறைகேடுகள் எவ்வாறு தலைவிரித்தாடுகிறது என்பதை இதுபோன்ற அறிக்கைகளின் மூலம் அறிய முடிகிறது, உறுதிப்படுத்திக் கொள்ள முடிகிறது.
எனவே அனைத்து ஜனநாயக சக்திகளும் ஒருங்கிணைந்து இது தொடர்பாக குரல் எழுப்ப வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன்.
சார், எஸ்சி எஸ்டி பிரிவில் கிரிமி லேயரை வந்து கொண்டு வரப்பட மாட்டோம் அப்படின்னு மத்திய அரசு ஒரு நிலைப்பாடு எடுத்திருக்கு. உச்சநீதிமன்ற உத்தரவு பிறப்பிச்சு. அதை எப்படி பாருங்க?
அண்மையில் வெளியான உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு எஸ்சி எஸ்டி மக்களுக்கான இடஒதுக்கீட்டில் கிரிமிலேயரை பயன்படுத்த வேண்டும் என்கிற கருத்தை பதிவு செய்திருந்தது. எஸ்சி எஸ்டி மக்களை மாநில வாரியாக பல்வேறு குழுக்களாக பிரித்து அவர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்குவதற்கு அதிகாரம் அளிக்கக்கூடிய தீர்ப்பையும் அது வழங்கியிருக்கிறது. இது நல்லெண்ணத்தின் அடிப்படையிலே அளிக்கப்பட்ட தீர்ப்பாக தெரியவில்லை. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இந்த பட்டியல் சமூகத்தினரை ஒருங்கிணைத்து அகில இந்திய அளவில் அவர்களை ஒரு பெரும் எண்ணிக்கை பலம் கொண்ட அரசியல் சக்தியாக அணிதிரட்ட வேண்டும் என்று கனவு கண்டார். அந்த கனவை சிதைக்கும் வகையில் பட்டியல் சமூகத்தினரை பிளவுபடுத்தக்கூடிய அனைத்து முயற்சிகளையும் பாரதிய ஜனதா அரசு மேற்கொண்டு வருகிறது. தமிழ்நாட்டிலே அருந்ததியர் சமூகத்திற்கு உள்ளொதுக்கீடு வழங்குவது தலித் மக்களை பல்வேறு குழுக்களாக பாகுபடுத்தி வழங்கப்படுகிற ஒன்றல்ல, அவ்வாறு பிரிக்கவில்லை. எஸ்சி சமூகத்தினர் ஒரே தொகுப்புக்குள் இருக்கிறார்கள். அதில் கணிசமான மக்கள் தொகை கொண்ட ஒரு சமூக பிரிவினருக்கு இடஒதுக்கீடு அவசியம் என்பதை திமுக தலைவர் அன்றைய முதல்வர் கலைஞர் அவர்கள் உணர்ந்து அந்த கோரிக்கையை ஏற்று அனைத்து கட்சி கூட்டத்தை நடத்தினார். அதிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே பங்கேற்று அந்த கோரிக்கை நூறு விழுக்காடு வரவேற்க தகுந்தது என்பதை வலியுறுத்தி ஆதரவு தெரிவித்தோம். அதன் அடிப்படையில் அருந்ததியர் சமூகத்திற்கு மூன்று சதவீத இடஒதுக்கீடு அன்றைக்கு திமுக அரசு காலத்திலே வழங்கப்பட்டது. அந்த ஒதுக்கீடு என்பது வேறு. ஆனால் இன்றைக்கு உச்சநீதிமன்றம் சொல்லுகிற ஒதுக்கீடு என்பது மொத்தமாக ஒவ்வொரு மாநிலத்திலும் எவ்வளவு ஷெட்யூல் பட்டியல் சமூகத்தை சார்ந்த சாதிகள் இருக்கிறார்களோ அவர்களை மூன்று குழுக்களாகவோ நான்கு குழுக்களாக பிரித்து அந்த மாநிலங்களில் இருக்கிற இடஒதுக்கீட்டை பங்கு போட்டு தர வேண்டும் என்று ஒரு நிரந்தரமான பிளவை ஏற்படுத்தக்கூடிய, பட்டியல் சமூகத்தினருக்கிடையே ஒரு நிரந்தரமான பிளவை ஏற்படுத்தக்கூடிய ஆலோசனையை அது வழங்கியிருக்கிறது. அதை ஆங்கிலத்திலே சப்கேட்டகரைசேஷன் என்று அழைக்கிறார்கள். அந்த அதிகாரத்தை மாநில அரசுக்கு வழங்கியிருக்கிறார்கள். எனவே பாராளுமன்றம் தான் இதை தீர்மானிக்க வேண்டும் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அதிலே ஒரு பாதுகாப்பை உறுதிப்படுத்தியிருந்தார். மாநில அரசுகள் சாதி அடிப்படையில் பெரும்பாலும் முடிவுகளை எடுக்க வாய்ப்பு இருக்கிறது. பாராளுமன்றம் அவ்வாறு இருக்க வாய்ப்பில்லை என்ற நம்பிக்கையின் அடிப்படையில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அந்த பாதுகாப்பை உறுதிப்படுத்தியிருந்தார். அதை நொறுக்கக்கூடிய வகையிலே இன்றைக்கு உச்சநீதிமன்ற தீர்ப்பு அமைந்திருக்கிறது. உள் ஒதுக்கீடு என்கிற சப்கோட்டா என்பது வேறு, இந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தினரை சப்கேட்டகரைசேஷன் என்கிற பெயரிலே பிளவுபடுத்துவது என்பது வேறு. உச்சநீதிமன்றம் சப்கேட்டகரைசேஷன் செய்து அதை மாநில அரசின் கையிலே ஒப்படைக்கிறது. ஆகவேதான் அதை நாம் எதிர்த்து வருகிற பதிமூன்றாம் தேதி நாளை மறுநாள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே சென்னையில் ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட செயற்குழு கூட்டம் வாலாஜாபாத் ஒன்றிய செயலாளர் ஜார்ஜ் வளவன் தலைமையில் ஊத்துக்காடு பகுதியில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் தீவ எழிலரசு கலந்து கொண்டு ஆகஸ்ட் பதினேழாம் தேதி எழுச்சி தமிழரின் பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடுவது குறித்தும், செப்டம்பர் பதினேழாம் தேதி தந்தை பெரியார் பிறந்த நாளில் மகளிர் அணி சார்பில் நடைபெறவுள்ள மது மற்றும் போதை ஒழிப்பு மகளிர் மாநாட்டிற்கு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மகளிரை அணி திரட்டிச் செல்வது, அதற்கான விளம்பர உத்திகளை மேற்கொள்வது குறித்து எடுத்துரைத்தார். இக்கூட்டத்தில் வாலாஜாபாத் நகர செயலாளர் அசோக்குமார், ஒன்றிய துணை செயலாளர் ஏழுமலை, ஐயப்பன், ரோஸ், தியாகு, திருவாங்கரை பாபு, வசந்த், ராம்ராஜ், முருகதாஸ், வாரணவாசி பாபு, தனபால், கார்த்தி, ராம்வளவன் உள்ளிட்ட காஞ்சிபுரம் தெற்கு மாவட்டத்தின் அனைத்து முகாம் பொறுப்பாளர்களும் திரளாக பங்கேற்றனர்.
காஞ்சிபுரம் தெற்கு மாவட்டம் சார்பாக சென்ற நாலாம் தேதி மாகரலில் மாவட்ட செயற்குழு நடைபெற்றது. அந்த செயற்குழுவில் இரண்டு தீர்மானங்கள் முன்மொழிந்தன. ஒன்று, ஆகஸ்ட் பதினேழு தலைவர் எழுச்சி தமிழுடைய பிறந்தநாள் கொண்டாடுவது குறித்து, செப்டம்பர் பதினேழு தந்தை பெரியாருடைய பிறந்த நாளில் மகளிர் மாநாடு குறித்தும், ஐந்து லட்சம் பெண்களை திரட்டி மது மற்றும் போதை ஒழிப்பு மாநாட்டை சிறப்பாக மக்களை அணிதிரட்டுவது குறித்தும் அன்றைக்கு கூட்டம் நடத்தப்பட்டது. அந்த கூட்டத்தை அடுத்து இன்றைக்கு காஞ்சி தெற்கு காஞ்சி தெற்கு மாவட்டம் வாலாஜாபாத் தெற்கு ஒன்றியத்தில் ஜார்ஜ் வளவன் தலைமையில் இன்றைக்கு ஒன்றிய செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அனைத்து நிர்வாகிகளும் பங்கேற்றனர். பங்கேற்று ஆகஸ்ட் பதினேழு தலைவர் எழுச்சி தமிழுடைய பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடுவது குறித்தும், செப்டம்பர் பதினேழு மகளிர் மாநாடுக்கு ஐந்து லட்சம் பெண்களை திரட்டுவதற்கு இந்த ஒன்றியத்திலிருந்து திரளான பெண்களை திரட்டுவது குறித்தும் இன்றைக்கு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு ஆங்காங்கே பிறந்த நாளிலே கொடியேற்றி இனிப்பு வழங்கி ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கி நலத்திட்ட திட்டங்களை வழங்குவது குறித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு பட்டது. இன்றைக்கு அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் இதில் பங்கேற்று இந்த ஒன்றிய செயற்குழுவை சிறப்பு.
தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசத்தில் தலித் கிறிஸ்தவர்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. முன்னதாக பாபநாசம் கீழவீதியில் இருந்து ஊர்வலமாக தொடங்கி புதிய பேருந்து நிலையம் வரை சென்று பின்னர் புனித செபஸ்தியார் திருத்தல வளாகத்தை வந்தடைந்தது. பங்கு தந்தை மரிய பிரான்சிஸ் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை சிறுத்தை கட்சி தஞ்சை மேற்கு மாவட்ட செயலாளர் தமிழன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். திருப்பூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநகர் மாவட்டத்தின் சார்பில் பல்லடம் சாலையில் உள்ள கட்சியின் தலைமை அலுவலகத்தில் மாநகர் மாவட்ட செயலாளர் ஏ பி ஆர் மூர்த்தி தலைமையில் செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி எழுச்சி தமிழரின் பிறந்த நாளையொட்டி திருப்பூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட அறுபது வார்டுகளிலும் கட்சியின் கொடியை ஏற்றி நலத்திட்ட உதவிகளை வழங்குவது எனவும் மாபெரும் இரத்த தான முகாம் நடத்துவது எனவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தொடர்ந்து திருப்பூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட முப்பத்தி இரண்டு வார்டுகளுக்கு புதிய செயலாளர்கள் நியமிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறையின் மாநில துணைச் செயலாளர் துரைவளவன், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை திருப்பூர் மாவட்ட அமைப்பாளர் சுதாகர், இஸ்லாமிய ஜனநாயக பேரவை திருப்பூர் மாநகர் மாவட்ட அமைப்பாளர் அபுதாஹிர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களின் அறுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழாவையொட்டி இன்று திருப்பூர் மாநகர மாவட்டத்தின் சார்பில் நிர்வாகிகள் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் எதிர்வரும் ஆகஸ்ட் பதினேழு தலைவரின் பிறந்தநாள் விழாவை சிறப்பாக கொண்டாடுவது எனவும், மேலும் பகுதியில் உள்ள மாநகரத்தில் உள்ள அறுபது வார்டுகளிலும் கொடியேற்று விழா நடத்தி இந்த இரத்த தான முகாம் அறுபத்தி ரெண்டு பேர் இரத்த தான முகாம் நடத்துவது என்றும் இந்த கூட்டத்தின் வாயிலாக முடிவெடுக்கப்பட்டது. மேலும் எதிர்வரும் செப்டம்பர் பதினேழு கள்ளக்குறிச்சியில் நடைபெறும் மது மற்றும் போதை ஒழிப்பு மகளிர் மாநாட்டில் அதிக பெண்களை திருப்பூர் மாநகர் மாவட்டத்திலிருந்து அழைத்துச் செல்வது என்று முடிவெடுக்கப்பட்டுள்ளது. மாவட்ட செயலாளர் ஏ பி ஆர் மூர்த்தி, திருப்பூர் மாநகர மாவட்டம்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் கூத்தக்குடி அரசு சமுதாய கூடத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தியாகதுருகம் தெற்கு ஒன்றிய செயலாளர் சின்னதுரை தலைமையில் ஒன்றிய செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக தெற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் கூத்தக்குடி ரா மதியழகன், மாவட்ட பொருளாளர் பே கலையழகன், மகளிரணி மாவட்ட செயலாளர் எல் சி ராணி ஆனந்த், கள்ளக்குறிச்சி நகர பொருளாளர் சிறுத்தை நாயகம், மாநில மருத்துவர் அணி நிர்வாகி மஞ்சுநாத், மாவட்ட மகளிர் அணி துணை அமைப்பாளர்கள் ரஞ்சிதா, தங்கம், தியாகதுருகம், ஒன்றிய மகளிர் அணி செயலாளர் கௌசல்யா, ஓவியர் அணி மாவட்ட துணை அமைப்பாளர் ஆனந்த் ஆகியோர் கலந்து கொண்டு பல்வேறு கருத்துரைகளை வழங்கினர். இதனைத் தொடர்ந்து விடுதலை சிறுத்தை கட்சி அரசியல் அங்கீகாரம் பெற்றதை கொண்டாடும் வகையில் கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட செயலாளர் கூத்தக்குடி மதியழகன் கேக் வெட்டி கொண்டாடினார். பின்னர் ஆகஸ்ட் பதினேழு எழுச்சி தமிழரின் பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாட வேண்டும், எதிர்வரும் செப்டம்பர் பதினேழு பெரியார் பிறந்த நாளில் கள்ளக்குறிச்சியில் நடைபெறும் மது மற்றும் போதைப் பொருட்கள் ஒழிப்பு மகளிர் மாநாடு போன்ற தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இந்த செயற்குழு கூட்டத்திற்கு தியாகதுருகம் ஒன்றிய பொறுப்பாளர்கள் அங்கமுத்து, பழனி, வீராசாமி, சேகர், குமார், பாண்டித்துரை, ராமச்சந்திரன், கொளஞ்சியப்பன், தெய்வமணி, பத்மா, நிர்மலா, சுதா, மஞ்சுளா, ஒகையூர் தலித் ஏழுமலை மற்றும் முகாம் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். தஞ்சை மாவட்டம் ரெட் கிராஸ் அரங்கில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநகர மாவட்ட செயலாளர் இடிமுரசு இலக்கணம் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் வருகிற பதினேழாம் தேதி எழுச்சி தமிழரின் பிறந்த நாளையொட்டி அரசு மருத்துவமனை மற்றும் பெத்தலகேம் பள்ளி விடுதிகளில் அன்னதானம் வழங்குவதோடு அரசு மருத்துவமனையில் இரத்த தானம் வழங்க வேண்டும். செப்டம்பர் பதினேழாம் தேதி கள்ளக்குறிச்சியில் மகளிர் அணி சார்பில் நடைபெறும் பூரண மதுவிலக்கு மாநாட்டில் தஞ்சை மாநகரிலிருந்து ஐந்து பேருந்துகளில் மகளிர் சென்று மாநாட்டில் பங்கேற்பது என தீர்மானிக்கப்பட்டது. சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் மண்டல செயலாளர் விவேகானந்தன், மண்டல செயலாளர் சதா சிவகுமார், நில உரிமை மீட்பு இயக்க மாநில துணைச் செயலாளர் வீரன் வெற்றிவேந்தன், முன்னாள் மாவட்ட செயலாளர்கள் ரவி, தங்க முருகானந்தம், தஞ்சை துணைச் செயலாளர் கிள்ளி வளவன், போராளி பசுபதி, மகளிர் அணி செயலாளர் ராசாத்தி, மகளிர் அணி விஜயா, ஒன்றிய செயலாளர்கள் மரியல் வினோத், அரங்ககுரு, சிவாஜி, ஆண்டவன் உள்ளிட்ட மெடிக்கல் பகுதி செயலாளர்கள் மெடிக்கல் கோபி, பகுதி செயலாளர் பெனெட், ரயில் முருகேசன், நகர பொறுப்பாளர் தலித் பிரபாகரன், மாநகர துணை செயலாளர் சாமி, நாஞ்சில், கலைமாறன், பொன் அரவிந்த், பர்மா காலனி பூசன், அர்ஜுன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
சதா சிவகுமார், மண்டல செயலாளர், விடுதலை சிறுத்தைகள் கட்சி. மகத்தான மக்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுடைய அகவை அறுபத்தி ரெண்டு ஆகஸ்ட் பதினேழு பிறந்த தின விழாவை முன்னிட்டு தஞ்சை மாநகர மாவட்ட செயலாளர் அருமைத்தோழர் இடிமுரசு இலக்கணன் அவர்களுடைய தலைமையில் இன்று சிறப்பு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் எழுச்சி தமிழர் அவர்களுடைய பிறந்த நாளில் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி இங்கிருக்கும் அரசு மருத்துவமனைகள் மற்றும் பெத்தலோகம் உள்ளிட்ட பள்ளிகளில் விடுதிகளில் இரத்த தானம் மற்றும் அன்னதானம் வழங்குவது என்றும், செப்டம்பர் பதினேழு பெரியார் பிறந்த நாளை முன்னிட்டு போதை மற்றும் மது ஒழிப்பு மாநாடு கள்ளக்குறிச்சியில் நடைபெற உள்ளது. அதற்கு மாநகர மாவட்டத்தின் சார்பாக சுமார் ஐந்திற்கும் மேற்பட்ட பேருந்துகளும் முழுக்க முழுக்க பெண்களை உள்ளடக்கி அதை தஞ்சாவூர் மாநகர மாவட்டத்திலிருந்து எடுத்துச் செல்வோம் என்று மாவட்ட செயலாளர் உறுதியளித்துள்ளார். இந்த சிறப்பு செயற்குழு கூட்டத்திற்கு தஞ்சை முன்னாள் மண்டல செயலாளர் விவேகானந்தன், முன்னாள் மாவட்ட செயலாளர் சொக்கா ரவி, வீரன் வெற்றிவேந்தன், முன்னாள் மாவட்ட செயலாளர் தங்க முருகானந்தம் உள்ளிட்ட முன்னணி தோழர்கள் இதை சிறப்பித்தார்கள். வரவேற்புரையாக அருமை தோழர் மார்ட்டின் அவர்கள் வரவேற்புரை ஆற்றினார்கள். மாவட்ட செயலாளர் இடிமுரசு இலக்குணன் அவர்கள் தஞ்சை தஞ்சையிலிருந்து சுமார் ஐந்திற்கும் மேற்பட்ட வாகனங்கள் புறப்படும். எழுச்சி தமிழருடைய பிறந்த நாள் மிகவும் சிறப்பாக தஞ்சை மாநகரில் கொண்டாடப்படும் என்று அறிவுறுத்தியிருக்கிறார்.
கரூர் மாவட்டம் குளித்தலை பேருந்து நிலையம் அருகே உள்ள தனியார் மண்டபத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கிழக்கு மாவட்ட செயலாளர் ஆற்றல் அரசு தலைமையில் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் வருகிற ஆகஸ்ட் பதினேழாம் தேதி எழுச்சி தமிழரின் பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடுவது குறித்தும், செப்டம்பர் பதினேழாம் தேதி பெரியார் பிறந்த நாளில் நடைபெறவுள்ள மது மற்றும் போதை ஒழிப்பு மகளிர் மாநாட்டிற்கு செல்வது குறித்தும் விவாதிக்கப்பட்டது. இக்கூட்டத்தில் குளித்தலை நகர செயலாளர் பிரகாஷ், மாவட்ட பொருளாளர் அவினாசி, மண்டல துணைச் செயலாளர் பெரியசாமி, மாவட்ட துணைநிலை அமைப்பாளர் லோகநாதன், மண்டல செயலாளர் தமிழாதன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். சென்னை சத்திரம் பகுதியில் உள்ள தனியார் அரங்கில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் வேலுமணி தலைமையில் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் தலைமை நிலைமை செயலாளர் பாலசிங்கம் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். மேலும் இக்கூட்டத்தில் மேலிட பொறுப்பாளர் ரா செல்வம், மண்டல செயலாளர் ரூதர் கார்த்திக், மாவட்ட அமைப்பாளர் விசோ வினோத், கிருஷ்ணமூர்த்தி, அழகுமுத்து, செவ்வாம்பாள், அம்பேத், பிரசாந்த், நித்யகுமார், சதீஷ்குமார், ஆனந்த், ஈழவளவன், ஏழுமலை, விக்கி, மருதமுத்து, பிரபாகரன், தமிழ்வேந்தன், தலித்தரசு, பூவேந்தன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். எழுச்சி தமிழரின் பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை கொண்டித்தோப்பில் உதவும் உள்ளம் அறக்கட்டளை, இந்தியா விஷன் இன்ஸ்டிடியூட் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இணைந்து இலவச கண் பரிசோதனை முகாம் மற்றும் பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு புத்தகங்கள் வழங்கும் நிகழ்ச்சியை நடத்தியது. துறைமுகம் தொகுதி துணை செயலாளர் மா ஜீவா தலைமையில் நடைபெற்ற இம்முகாமில் மத்திய சென்னை வடக்கு மாவட்ட செயலாளர் சேத்துப்பட்டு இளங்கோ கலந்து கொண்டு முகாமை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் ஐம்பத்து நான்காவது வட்ட செயலாளர் ஹரிகிருஷ்ணன், ஹசன் சனா, மைய சென்னை மண்டல செயலாளர் சு கார்த்திக், மைய சென்னை மண்டல துணைச் செயலாளர் ராவண சங்கு, சே அருண், ஏ எஸ் அண்ணாமலை, திமுக மாமன்ற உறுப்பினர் ஸ்ரீராமுலு, துறைமுகம் முகிலன், தலித் செல்வம், சு விஜயகுமார், வில்லாளன், சிறுத்தை மு மாறன், ப கண்ணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
விடுதலை சிறுத்தை கட்சியுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவுடைய பிறந்தநாளை ஆகஸ்ட் பதினேழை தமிழர் எழுச்சி நாளாக ஆண்டுதோறும் கொண்டாடி வருகிறோம். அந்த வகையில் மைய சென்னை வடக்கு மாவட்டத்தின் சார்பாக ஆகஸ்ட் ஒன்று முதல் முப்பது வரை முப்பது நாட்கள் தமிழர் எழுச்சி நாளை கொண்டாட வேண்டும் என்று மாவட்ட செயற்குழுவிலே முடிவெடுத்து இன்றோடு பதினோரு நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது, கொண்டாடி வருகிறோம். அதன் அடிப்படையில் துறைமுக சட்டமன்ற தொகுதியின் இன்றைக்கு ஐம்பத்தி நான்காவது வட்டத்தில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. அருமை தம்பி துறைமுக சட்டமன்ற தொகுதியுடைய துணைச் செயலாளரும் என் அன்புக்குரிய தம்பியும் ஜீவா அவர்களுடைய தலைமையில் அவரோடு துணை நின்று அனைத்து வேலைகளையும் கவனித்து களப்பணியாற்றிய இந்த வட்டத்தின் செயலாளர் அருமை சகோதரர் ஜீவ ஹரிகிருஷ்ணன் அவர்களும் அண்ணன் thiruma அவருடைய பிறந்தநாளை முன்னிட்டு கண் சிகிச்சை முகாம், ஏழை எளிய மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம், ஜாமெண்ட்ரி பாக்ஸ், பென்சில் பாக்ஸ் போன்ற கல்வி உபகரண பொருட்களையும் வழங்கி இங்கே நிகழ்ச்சி காலை ஒன்பது மணி முதல் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. கண் சிகிச்சை முகாமிலே பகுதி வாழ் மக்கள் அனைவரும் பங்கேற்று பயனடைந்து வருகிறார்கள். குறிப்பாக தூர பார்வை, கிட்ட பார்வை, கண்புரை நீக்க அறுவை சிகிச்சை போன்ற பயனாளிகளுக்கு அனைவருக்கும் வழங்கப்பட்டிருக்கிறது. சிகிச்சை பெற வேண்டிய, அறுவை சிகிச்சை பெற வேண்டிய ஆட்களுக்கு தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு நாட்கள் குறிக்கப்பட்டிருக்கிறது. இருநூறுக்கும் மேற்பட்ட தூர பார்வை கண்ணாடி வழங்கப்பட்டிருக்கிறது. இப்படி மக்களுக்கு எல்லா நலத்திட்ட உதவிகளும் செய்து இந்த நிகழ்ச்சி மிக சீரும் சிறப்புமாக செய்த மீண்டும் ஒரு முறை அருமை தம்பி ஜீவா அவர்களுக்கும் ஹரிகிருஷ்ணன் அவர்களுக்கும் என்னுடைய மாவட்டத்தின் சார்பாக என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதோடு கலை இலக்கிய பேரவையினுடைய மாநில துணைச் செயலாளர் அருமை சகோதரர் இரா சகாயநாதன் அவர்கள் முன்னெடுத்த கலை நிகழ்ச்சியில் மாணவர்களுக்கான விழிப்புணர்வை, சமூக விழிப்புணர்வு பாடலை பாடி அவரிடத்திலே உற்சாகப்படுத்தினார். தொடர்ந்து இதுபோல நிகழ்ச்சிகள் மையச்சென்னை வடக்கு மாவட்டத்தின் சார்பாக முப்பது நாளும் நடைபெறும், நடைபெற்றே கொண்டிருக்கும். அண்ணன் திருமாவுடைய பிறந்தநாளை இன்றைய காலத்தில் மது போதை ஒழிப்பு நாட்களா நாளாக அறிவித்து நாடு முழுக்க மதுவிலக்கு அமுல்படுத்த வேண்டும் என்று பிரச்சாரமும் செய்து வருகிற செப்டம்பர் பதினேழாம் தேதி மது போதை ஒழிப்பு மாநாடு மகளிர் மகளிர் மூலமாக ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது. அந்த மாநாட்டில் பெரும்பான்மையான ஜனநாயக சக்திகளும் பொதுமக்களும் பங்கேற்று மாநாட்டை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, அண்ணன் thiruma அவர்கள் நல்ல ஆயுளோடு, நீண்ட ஆயுளோடு, நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு, மன வலிமையோடு மெய்ஞானம் பெற்று இன்னும் பல போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டும், மக்கள் பணிகளை செய்ய வேண்டும் என்று பொதுமக்கள் வாழ்த்தினார்கள். வாழ்த்தியதை கேட்டபோது உண்மையாகவே நாங்கள் மகிழ்ச்சி அடைந்தோம். பாராட்டிய அத்தனை பொதுமக்களுக்கும் விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பாக எங்களுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். ஜெய்பீம்.
கேரளாவில் உள்ள வயநாடு பகுதிகளில் நிலச்சரிவு மற்றும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவும் எண்ணத்தோடு கடலூர் வடக்கு மாவட்டம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் ராஜீவ் ஒருங்கிணைப்பில் சுமார் மூன்று லட்சம் ரூபாய்க்கு மேற்பட்ட மதிப்புள்ள அரிசி, போர்வை, ரொட்டி, ஆடை உள்ளிட்ட பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாநில தொண்டரணி துணை செயலாளர் கராத்தே மணி, கடலூர் மாநகர துணை செயலாளர் ஹிட்லர் கிருஷ்ணா, இளம் சிறுத்தை எழுச்சி பாசறை நகர செயலாளர் புஷ்பராஜ், ராஜீவ் கணேஷ், இஸ்லாமிய சிறுத்தை சதாம் என்கிற முகமது ஹர்ஷத் காராமணிக்குப்பம், முகாம் செயலாளர் ராகவேந்திரா, முகாம் பொருளாளர் தென்னவன், காராமணிக்குப்பம் முகாமைச் சேர்ந்த ஞானபிரபு, ஜீனத் ராவ், அருண், கலையரசன், தீன் அஜித், thiruma கபிலன், முகமது நிஷாத் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.